வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் மாணவர் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. மே தினத்தை முன்னிட்டு நாளை மதுபான நிலையங்கள் மூடப்படும் என அறிவிப்பு. முல்லைத்தீவில் அரிசி என கூறி நாற்பத்தி நான்கு மாடுகளை கடத்திச் சென்ற ஏழு பேர் கைது. காபோத சாதாரணதர பரீட்சைக்கான கருத்தரங்குகள் தனியார் வகுப்புகள் நடத்துவதற்கு இன்று நள்ளிரவுடன் தடை. நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகனங்களை கோரி சபாநாயகருக்கு கடிதம். நாட்டில் எரிபொருட்களின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இத்திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது. இதன்போது எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதமளவில் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் உயர்வு பதிவாக இருந்த நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு எரிபொருளின் விலை குறைக்கப்படும் சாத்தியம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடைந்து வரும் நிலையில் இம்மாதமும் எரிபொருளின் விலையில் மக்களுக்கு சாதகமான திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உலக சந்தையில் எரிபொருளின் விலையில் ஏற்படும் மாற்றங்களை கருத்தில் கொண்டு விலை திருத்தம் அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. வீடொன்றில் தனியாக வசித்து வந்த திருமணமாகாத வயோதிப சட்டத்தரணி ஒருவரை படுக்கையில் வைத்து மர்மமான முறையில் படுகொலை செய்து அவரது சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக கொஹுவல போலீசார் தெரிவித்துள்ளனர். தெஹிவளை கலுபோவில வீதி மற்றும் சில்வா குறுக்கு வீதியில் வசித்து வந்த அறுபத்தி நான்கு வயதான செபாலிகா சாந்தினி சதுரசிங்க என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சட்டத்தரணி வீட்டில் தனியாக காலத்தை கழித்து வந்த நிலையில் அவரது சகோதரர் கனடாவில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவில் வசிக்கும் சகோதரனுடனான தொடர்பு கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் இல்லாமற் போனமை தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. இவ்விடயத்தை அடுத்து கனடாவில் வசிக்கும் சகோதரர் மிரிஹானாவில் வசிக்கும் தனது நண்பரிடம் கூறியதை அடுத்து கொஹுவல போலீசில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முறைப்பாடு செய்யப்பட்டது. விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் மர்மமான முறையில் சட்டத்தரணி படுகொலை செய்யப்பட்டதுடன் அவரது சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளமையை கண்டுபிடித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நாளை மே தினத்தை முன்னிட்டு இவ்வாறு நாடு தழுவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கொழும்பு உள்ளிட்ட மே தின கூட்டங்கள் நடைபெறும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மே தின கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடைபெறும் இடங்களில் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மே தினம் அன்று குறித்த பகுதிகளில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு அட்சய திருதியை மே பத்தாம் தேதி மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் ரோஹிணி நட்சத்திரத்துடன் சுகர்ம யோகமும் இணைந்து வருகின்றது. யோதிட ரீதியாகவும் இந்நாளில் சுபகிரகங்கள் பலவும் ஒன்று கூடிய மங்கள யோகங்களை வழங்கவுள்ளன. இந்நாளில் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு சில முக்கியமான மங்கள பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்தால் அடுத்த ஆண்டு அட்சய திருதியை நாளுக்குள் தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் அளவிற்கு மகாலட்சுமி அருள் செய்வாள் என்பது பலரதும் நம்பிக்கையாகும். பச்சரிசி, பார்லி அரிசி ஆகியவற்றை இந்நாளில் வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் மங்களகரமானது எனவும், இந்நாளில் தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் மண்ணால் செய்யப்பட்ட பானை அல்லது மண்ணால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை வீட்டில் வாங்கி வைத்தால் மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து அவ்வீட்டில் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பல மடங்கு அருளுவார் என்பதும் நம்பிக்கையாக காணப்படுகின்றது. அத்துடன் சோழி, ஸ்ரீஜந்திரம், வலம்புரி சங்கு, உப்பு, மஞ்சள் போன்ற பொருட்களையும் அட்சய திருதியை நாளான மே பத்தாம் தேதி வீட்டில் வாங்கி வைத்தால் செல்வம் பெருகும் என்பது பலரதும் நம்பிக்கையாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்ட மாணவர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். சுப்பிரமணியம் வீதி கந்தரோடை சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் சுஜிதரன் என்ற பத்தொன்பது வயது மாணவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவனுக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்ட நிலையில் இணுவில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். எனினும் தொடர்ச்சியாக மூச்சு விடுவதில் ஏற்பட்ட சிரமம் காரணமாக மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதியும் இணுவில் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக சென்றார். தொடர்ந்து அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்த நிலையில் நோயாளர் காவு வண்டி மூலம் குறித்த இளைஞர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் முன்பே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மிகைப்படுத்தப்பட்ட இதயத்தசை வளர்ச்சியினாலேயே குறித்த மரணம் நிகழ்ந்துள்ளமை பிரேத பரிசோதனைகளில் கண்டறியப்பட்டது. உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கலன்பிந்துனுவ பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றின் பூசகரையும் அவரது மனைவியையும் தாக்கியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் அவரது நண்பரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் இருவரும் குறித்த தேவாலயத்திற்கு சென்ற நிலையில் பூஜை ஒன்று நடத்துவதற்கு வருமாறு அங்கிருந்த பூசகரிடம் கோரிக்கை விடுத்தனர். எனினும் குறித்த பூசகர் பூஜை நடத்தச் செல்ல மறுத்தமையினால் சந்தேக நபர்கள் இருவரும் பூசகரையும் அவரது மனைவியையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனை அடுத்து பிரதேசவாசிகள் சந்தேக நபர்களை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். மே மாதம் முதலாம் தேதி உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு மே தினத்திற்கான பேரணிகள் நடைபெறும் பிரதேச செயலக பிரிவுகளில் இயங்கும் அனைத்து உரிமம் பெற்ற சில்லறை மதுபான விற்பனை நிலையங்களும் குறித்த தினத்தில் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் இருந்து பேருவளை மற்றும் கல்முனைக்கு இரண்டு லொரிகளில் நெல் கடத்துவதாக கூறி மாடுகளை ஏற்றிச் சென்ற ஏழு பேர் வவுனியா நகரில் நாற்பத்தி நான்கு மாடுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நீண்ட காலமாக இந்த மாடுகளை ஏற்றிச் செல்வதாகவும் பொலனறுவையில் உள்ள அரிசி ஆலைகளுக்கு நெல் கொண்டு செல்லும் போர்வையில் பக்க வீதிகளை பயன்படுத்தி மாடுகளை ஏற்றிச் சென்றுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டு லொரிகளில் இருந்த பசுக்களில் பெரும்பாலானவை கருவுற்ற பசுக்கள் எனவும் சில மாடுகள் நோய்வாய்ப்பட்ட விலங்குகள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா மற்றும் முல்லைத்தீவில் மாடு கடத்தலில் ஈடுபடுபவர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திருடப்பட்ட மாடுகளை ஏற்றிச் செல்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கஹட்டகஸ்திகிலிய, இகிரிகொல்லாவ மற்றும் வெலிசரை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காபோத சாதாரணதர பரீட்சைகளுக்கான தயார்படுத்தல் வகுப்புகள், கருத்தரங்குகள் இன்று நள்ளிரவுடன் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான காப்போது சாதாரண தர பரீட்சைகள் முடியும் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரீட்சைக்கு தயார்படுத்தும் அனைத்து பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள், செயலமர்வுகள் தடை செய்யப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த தடை இன்று முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடிவடையும் மே பதினைந்தாம் தேதி வரை அமுலில் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறும் நபர்கள் அல்லது நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. சுங்க வரியில்லாது வாகன அனுமதி பத்திரத்தை அடுத்த தேர்தலுக்கு முன்னர் வழங்குமாறு கோரி சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் அரசாங்க மற்றும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட கடிதம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. இக்கடிதத்தில் கையொப்பமிட்டவர்களில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் இளைய உறுப்பினர்கள், சிரேஷ்ட உறுப்பினர்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இக்கடிதம் தமக்கு கிடைத்துள்ளதாகவும் கடிதத்தை நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழுவிடம் சமர்ப்பிப்பதாகவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த வாகன உரிம பிரச்சினை தன்னால் மட்டும் தீர்க்கக்கூடியது ஒன்றல்ல எனவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி பத்திரம் கோரும் யோசனை அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவில் கலந்துரையாடப்பட்ட போதிலும் எதிர்க்கட்சித் தலைவர் லக்ஷ்மண் கிரியெல்ல மற்றும் எரான் விக்ரம் ரத்ன ஆகியோர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் போது இவ்வாறான பிரேரணைகளை நடைமுறைப்படுத்துவது நியாயமற்றது. எனவே சாதாரண அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுவது போன்று வாகன அனுமதி பத்திரத்தை வழங்குவது குறித்து மாத்திரமே பரிசீலிக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு கோடிக்கும் அதிகமான பெறுமதியான வாகனத்தை கொள்வனவு செய்வதற்கு முன்னர் கடமையில்லா வாகன அனுமதி பத்திரத்தை பெற்றிருந்தனர் எனவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.